சினிமால ஒரு பெரிய Director ஆகணும், நிறைய சாதிக்கணும்னு ஏகப்பட்ட கனவுகளோடையும் லட்சியங்களோடையும் தான் நான் Chennai க்கு வந்தேன். அதுக்காக நான் போராடினேன், நிறைய கஷ்டங்களை சந்திச்சேன். எப்படியாவது ஒரு படமாவது டைரக்ட் பண்ணணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. என் வாழ்க்கையில ஒரு காலத்துல தான் லட்சியமா இருந்துச்சு. ஆனா இப்போ எனக்கு என்னுடைய சினிமா கனவுகளை பத்தியெல்லாம் எந்த கவலையும் இல்லை. இப்ப என் மனசுல இருக்கிற ஒரே கவலை இல்ல தேவியை பத்தியும் தேவியுடைய வயிற்றுல வளர்ற எங்களுடைய குழந்தைய பத்தியும் மட்டும்தான். சார், என் மனசுக்குள்ள நம்பிக்கை இருக்கு, தேவி கண்டிப்பா மாறுவா, என்னை மறுபடியும் ஏத்துப்பான்னு. ஆனா சில சமயங்கள்ல அவ என்கிட்ட பேசுறத பார்க்கும்போது, உன் கண்ணு முன்னாடி அந்த குழந்தைய வளர்ப்பேன், ஆனா உன்னை தொட விட மாட்டேன் அப்படின்னு அவ சொல்றதை கேட்கும் போதெல்லாம் எங்க அவ மனசு மாறாம முன்ன விட அதிகமா என்ன வெறுக்க ஆரம்பிச்சிருவாளோன்னு பயமாவும் இருக்கு சார்.
வேண்டாம் மாப்பிள்ள, உங்களுக்கு அந்த பயமே வேண்டாம். யாரையுமே மதிக்காம அடங்காப்படாரியா இருந்தா என் பொண்ணு. அவ மற்றவங்களை மதிச்சு மற்றவங்களுக்காக விட்டு கொடுத்து மற்றவங்களுக்காக வாழணும்னு மாறினதே உங்களால தான் மாப்பிள்ள. உங்களுக்காகத்தான் அத்தனை தூரம் மாறினவ உங்களுக்காக மாறாம இருக்க போறா. மாறுவா மாப்பிள்ள, நிச்சயமா மாறுவா, உங்களுக்காக மாறுவா. நீங்க பொறுமையை கைவிட்டுறாதீங்க.
சார், பொறுமையா இருக்கிறத பத்தி எனக்கு ஒன்றும் இல்லை. என் தேவிக்காக நான் எவ்வளவு நாள் வேணாலும் காத்திருப்பேன். ஆனா என் மனசுக்குள்ள ஒரு விஷயம் என்னை நெருடிக்கிட்டே இருக்கு. சின்ன வயசுலயே அம்மாவை பறி கொடுத்துட்டா தேவி. உங்களுடைய அன்பும் டைரக்டா அவளுக்கு கிடைக்காம தான் அவ வளர்ந்தா. நீங்க பல வருஷமா ஃபாரின்ல தான் இருந்தீங்க. அவ வந்து சித்தி சித்தப்பாவுடைய அரவணைப்புல தான் வளர்ந்தா. அவளோட சித்தி மேல அவளுக்கு பாசம் ஜாஸ்தி. அவங்களும் அவளை நல்லா வளர்த்தாங்க. ஆனா அவளுடைய ஆசா பாசங்களுக்கு ஏத்த மாதிரி சிவகாமியத்தை தான் தன்னை மாத்திக்கிட்டாங்களே தவிர்த்து தேவி மாறவே இல்லை. சார், தேவி முத முதல்ல லைஃப்ல தன்னை மாத்திக்கிட்டான்னா அது வந்து நான் வந்ததுக்கு அப்புறமா தான்.
உண்மைதான்
சார். ஒரே வார்த்தையில சொல்லணும்னா, தேவி அவளுடைய வாழ்க்கையில முதன் முதலா கண்மூடித்தனமா ஒருத்தர் மேல நம்பிக்கை வச்சான்னா அது என் மேல மட்டும்தான். அப்படி முத முதல்ல வச்ச நம்பிக்கை முழுசா பொய்யா போயிடுச்சே அப்படிங்கிற ஒரு வெறுப்பு அவ மனசுக்குள்ள நிரந்தரமா தங்கிருச்சுன்னா சார், அதுக்கப்புறம் நான் மட்டும் இல்ல, அவளை சுத்தி இருக்கிற யாரு எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் அவளை மாத்தவே முடியாம போயிடும்.
அதுதான் எனக்கு பயமா இருக்கு.
கதிர், இதுல நீ பயப்படுறதுக்கே ஒண்ணும் இல்லை. மாற்றம் ஒண்ணுதான் மாறாததுன்னு பெரியவங்க சும்மாவா சொல்லியிருக்காங்க? தேவி மாத்திரம் என்ன அதுக்கு விதி விலக்கா? கொஞ்சம் பொறுமையும் அன்பு இருந்தா தேவி நிச்சயமா மாறுவா. நம்பிக்கையோடு இரு.
அந்த நம்பிக்கை இன்னும் என் மனசுக்குள்ள ஒரு ஓரத்துல இருக்கிறதுனால தான் நான் நடமாடிக்கிட்டே இருக்கேன் சார். நான் ஆயிரம் பேசலாம், ரொம்ப தைரியமான ஆள் மாதிரி தெரியலாம். ஆனா தேவி மட்டும் நீ இனிமே என் வாழ்க்கையில தேவையே இல்லை போடா அப்படின்னு என்னை விட்டு ஒரேடியா விலகி போயிட்டானா சார், அப்புறமா நான் என்ன ஆவேன்னு எனக்கு தெரியல.
மாப்பிள்ளை, உங்க ரெண்டு பேரையும் நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குது. டு பி ஃப்ராங்க், உங்க முன்னால நான் ரொம்ப சின்னவனா தெரியுறேன். இவ்வளோ அன்பும் காதலும் ஒரு நாளும் தோக்காது மாப்பிள்ளை, ஒரு நாளும் பொய்யாகாது. நான் சொல்றேன் கேளுங்க, உங்க அன்பு நிச்சயமா ஜெயிக்கும். தேவியோட ஒத்துமையா சந்தோஷமா நிம்மதியா நீங்க வாழத்தான் போறீங்க.
ரொம்ப சந்தோஷம் சார். நீங்க சொல்றபடி நடந்துச்சுன்னா அதுவே எனக்கு போதும் சார்.
உங்க நல்ல மனசு புரியாம இதுக்கு முன்னால் நான் உங்களை தப்பா பேசியிருக்கேன், மன்னிச்சிருங்க.
ஐயோ சார், என்ன நீங்க என்கிட்ட போய் மன்னிப்பெல்லாம் கேட்டுட்டு இருக்கீங்க? ஆக்சுவலா இந்த விஷயத்துல தப்பு பண்ணதெல்லாம் நான் ஒருத்த மட்டும்தான். மன்னிப்பு கேட்கறதுன்னா நான் தான் உங்ககிட்ட காலம் முழுக்க கேட்டுட்டு இருக்கணும். சந்தர்ப்ப சூழ்நிலையில என்னையும் மறந்து தப்பு மேல தப்பா ஏகப்பட்டதை நான் பண்ணிட்டேன். இது எல்லாத்தையுமே நான் தான் சரி பண்ணணும். நிச்சயமா நான் சரி பண்ணுவேன் சார்.
இல்லை, நீங்கள் பேசுகிறப்போ நான் குறுக்க பேசலாமா என்னன்னு தெரில. ஊரில் விவசாயம், பொண்டாட்டி, பிள்ளைய எல்லாத்தையும் அப்படி அப்படியே போட்டுவிட்டு நான் என்னத்துக்கு இங்கே வந்து கிடக்கேன்? என் மருமையனும் தேவியும் எப்பவும் போல சந்தோஷமா இருக்கணும் தானே? அண்ணே, அவங்க ரெண்டு பேரும் பேசி புழங்கி எப்ப சந்தோஷமா இருக்காங்களோ அப்பத்தானே அந்த ஊரை விட்டே போவேன். நீங்க எதையும் மனசுக்குள்ள போட்டு குழப்பிக்கிட்டு அவசரப்படாதீங்க. எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன், நீங்க தைரியமா போங்க.
ரொம்ப சந்தோஷமையா. ஐயா, ஒரு மனுஷன் எல்லா நம்பிக்கையும் இழந்த பிறகு தெய்வாதீனமாக அவனுக்கு இன்னொரு மனுஷனோட ஆதரவு கிடைக்கும்னு சொல்லுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த ஆதரவு உங்கள் மூலமாக எனக்கு கிடைச்சிருக்கு. உங்கள் நம்பிக்கை வீண் போகாதையா. நீங்கள் நினைக்கிற மாதிரியே எல்லாம் நடக்கும். நாங்கள் வரோம்.
ரொம்ப நன்றிங்க. நீங்க தப்பா நினைக்கலைன்னா நான் ஒன்று சொல்லலாமா? உங்க மீச மாதிரியே உங்க மனசு ரொம்ப பெருசு. உங்க வாக்கு பலிக்கட்டும்.
பத்ரி, நம்ம கிளம்பலாமா?
அத்தமா வரேங்க.
சரி சார்.
ஆ, வாங்க வாங்க வாங்க.
மாப்பிள்ளை வரேன்.
ஆ சரி சார்.
மாமா போலாமா?
ம், வா போகலாம்.
வாங்க.
ஏன் சார் இவ்வளோ அதிகமாக குடிக்கணுமா?
குடிச்சா உங்களுக்கு என்ன
அது இல்லை நடராஜன் சார், கொஞ்சமாக குடித்தா பரவாயில்ல, இப்படி ஒரேடியாக குடிக்கிறீங்களா சார்?
எரியுதுங்க, கொதிக்குது அப்படியே உள்ளுக்குள்ள.
ஆ
ம். இந்த கர்மத்தை குடிச்சா அடங்கிடுமா என்ன?
சும்மாரியா?
யார் வீடு? யார் வீடு? என் வீடு. நான் பார்த்து பார்த்து கட்டி ஆண்ட கோட்டை சார் அது. அங்கே தான் பிளான் பண்ணி எல்லாரையும் கவுத்து முட்டாள தெரியுமா உங்களுக்கு? ஆனால் இப்போ அந்த வீட்டில் நிலைமை என்ன? வாட்ச்மேன் கூட மதிக்க மாட்டேங்கிறான். பிளான்லாம் பட் பட் டமாருன்னு வெடிச்சு போச்சு. என்ன பண்ண சொல்கிறீங்க? என்ன ஓரமாக உட்காந்து ஒப்பாரி வச்சு அது சொல்கிறீங்களா?
நடராஜன் சார், நாம் பண்ணுற பிளான் எப்போ சார் தப்பாக இருக்கு?
நோ, நம்ம பண்ணுற பிளான் இல்லை, நான் பண்ணுற பிளானு.
ம் ம்.
அதான் கரெக்டாக தான் பிளான் பண்ணுறீங்க. லேடியை வீட்டை விட்டு வெளியில் இழுத்துட்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் எல்லா உண்மையும் தெரிய வைக்கலாம் தானே சொன்னீங்க. அப்படி கூட்டு போகிறதுல அப்படி என்ன சார் கஷ்டம்?
24 வருஷத்துக்கு முன்னால் நான் பண்ணின ஒரு பாவம், அதுதான் எல்லாத்துக்கும் காரணம்.
என்ன சார் சொல்கிறீங்க?
என் புள்ளைய சொன்னேன் சார், பெற்று வச்சிருக்கேனே புள்ள, அவன் புள்ளையே, அவன் என் எதிரி எதிரி. அந்த சீலத்தா மட்டும் கையை பிடிச்சி தர தரேன்னு எத்தனை வெளியே வந்தால் நம்ம பிரச்சனை எல்லாம் முடிஞ்சு இந்நேரம் நம்ம சந்தோஷமா தண்ணி அடிச்சிருப்போம். ஆயிடுச்சு சார், சந்தோஷமா தண்ணி அடிச்சிருப்போம்.
எங்கே விட்டான் அவன்? எங்கே விட்டான்? அவன் மட்டும் வெளியே வந்திருந்தா அவ யாரு, அவ நிஜ பேர் என்ன, அவ எந்த ஊரு, அவ புருஷன் யாரு, உண்மையிலே அவளுக்கு புருஷன் இருக்கானா, கூட வந்த அந்த குரங்குட்டி யாரு, அத்தனை விஷயத்தையும் கண்டுபிடிச்சி அந்த சந்தோஷம் நாசம் பண்ணிருப்பேன். நாசம் பண்ண முடியலையே, என்ன பண்றது? நான் பெத்த புள்ளையே எதிரில் வந்து நிற்கிறானே, அவனே என் பிளானெல்லாம் தவிடுபடி ஆக்குறான், அவனே என் திட்டத்தை தோக்கடிக்கிறான், மொத்தத்தில் என்ன நாசம் பண்ணுவான் போல் இருக்கான் அவன்.
ஏன் சார் நீங்க இவ்வளோ பிரில்லியண்டா இருக்கிறீங்க? எக்ஸ்கூஸ் மீ ஆடிட்டர், சாரி. நீங்க இவ்வளோ பிரில்லியண்டா இருக்கும்போது உங்க பையனை இவ்வளோண்டு பிரில்லியண்டாவது வளர்த்துருக்க கூடாதா சார்?
ஏய், நான் எங்கே அவனை வளர்த்தேன்?
அவனே வளர்த்துட்டானா?
இல்லை, அவன் அம்மா தானே அவனை வளர்த்தா. போனா போதுன்னு விட்டது தான் தப்பாக போச்சு. என் பிளான்லாம் சக்ஸஸ் ஆனோன்னா அவனை என் வழிக்கு மாற்றிடலான்னு நினச்சேன். எங்கே என் பிளான் சக்ஸஸ் ஆக விட மாட்டேங்கிறானே.
சார், சந்தோஷம் ஏற்று நீங்கள் என்ன வேணால் பண்ணலாம். ஆனால் உங்கள் பையனை எடுத்து நீங்கள் என்ன சார் பண்ண முடியும்?
இப்போவும் எதிரி என் பையன் ராஜேஷ் இல்லை, முட்டாள் மாதிரி பேசாதீங்க. இப்போவும் எதிரி சந்தோஷ் தான். அவன் தான் என் பிள்ளைய வந்து மனசை மாற்றி வச்சிருக்கான். எனக்கு எதிராக நடந்துக்கிற மாதிரி அவனை தூண்டி விடுறான் சார்.
சார், வர வர அந்த சந்தோஷம் உங்களுக்கு டஃப் ஃபைட் கொடுக்குறான் சார். நீங்க பண்ற டிராமாவே திருப்பி போட்டு உங்களை டார்ச்சர் பண்றானே சார். உண்மையிலேயே உங்களுக்கு அப்படி ஒரு செட்டப்பே கிடையாது. ஆனா அப்படி இருக்கிற மாதிரி எல்லாருமே நம்ப வச்சுட்டானே சார்.
ஏய், இப்போ என்னதான் சொல்ல வர்ற நீ?
சார், சந்தோஷ் சரியான கிளாடு சார். ஆமா
ஏண்டா சந்தோஷிட்ட எவ்வளோடா காசு வேணா?
சார், என்ன சார் இப்படி சொல்றீங்க?
பின்ன இருக்கிற வயிற்றுச்சல் பத்தாதுன்னு நீயும் சந்தோஷ பாராட்டுறிய? பாராட்டும் மழை பொழியிற. என்னடா என்ன 10 மேட்ச் ஜெயிச்சவனும் ஒரே ஒரு மேட்ச்ல கஷ்டப்பட்டு ஜெயிச்சவனும் ஒன்னாட முடியுமா? கில்லாடி ஆயிடுவானா அவன்? இந்த பாரு, எப்பவுமே கிங்கு கில்லாடி எல்லாமே நான் தான், அவன் இல்லை. தெரிஞ்சுக்க.
தெரியுது சார், தெரியுது, ரொம்ப நல்லா தெரியுது
சார். இப்போ நீங்கள் இதுலேருந்து எப்படி சார் வெளியில் வர போகிறீங்க?
நாம நினைச்சதை விட இந்த செட்டப் மேட்ரு ரொம்ப சீரியஸாக போகுதே. இன்னைக்கு வேணா தேவி மேடம் உங்களை விட்டு போயிருக்கலாம். ஆனால் உங்கள் பையன் அவங்களும் சேர்ந்துக்கிட்டு உங்களை வீட்டை விட்டு திருத்தாம ஓய மாட்டாங்க போல இருக்க. எல்லா மேட்டரும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருப்பீங்க. இந்த செட்டப் மேட்டரில் மட்டும் கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக விட்டீங்களே
கொஞ்சம் அசந்துட்டேன், இனிமே அசர மாட்டேன்.
சார். அந்த வீட்டில் ஒருத்தர் கூட உங்களை நம்பலையே சார். நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க?
நம்ப முடியாத மாதிரி பண்ணிட்டானே ஆடிட்டர் சார். சந்தோஷ் பண்ற Drama அப்படி. சந்தோஷ் என்னவோ ஒன்று தான் பண்ணான், ஆனால் அதனுடைய செயின் ரியாக்ஷன்ஸாக நடந்தது எல்லாமே எனக்கு எதிராகவே நடக்குது. அதுலேயும் இந்த கதிர் இருக்கானே, அவன் சொன்ன பேச்சு கேட்டு தான் ஃபேமிலியில் எல்லாருமே என் மேலே கடுப்பாக இருக்காங்க.
சார், அந்த கதிரு சொல்கிறத வீட்டில் இருக்கிற எல்லாரும் எதுக்கு சார் நம்புகிறாங்க?
அவன் என்னமோ இந்த உலகத்திலே இல்லாத உத்தமன்ற அளவுக்கு என் வீட்டில் எல்லாரும் அவனை நம்புகிறாங்க. அவன் சொல்கிறது தான் சத்திய வாக்குன்னு வேற நினைக்கிறாங்க. இடியட்ஸ்.
நல்லா சார், சந்தோஷ்க்கு உங்க மேலே ஒரு மோட்டிவ் இருக்குது, ஓகே. ஆனால் அந்த கதிருக்கு அவங்க மேலே அப்படின்னு சார் காண்டு.
அவனுக்கு தெரியல, அவனுக்கு என்னை பற்றி யாருன்னு தெரியாமல் என்கிட்ட மோதிட்டான் அவன். ஆமாம்.
அட போங்க சார், போகிறவன் வரவெல்லாம் உங்களை போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நீங்கள் என்னடானா இங்கே உட்காந்து சும்மா புலம்பிக்கிட்டு இருக்கீங்க.
டேய் நாயுடு, உனக்கு போதை ஏறிச்சுனா மரியாதையா வாயை பொத்தி உட்கார சொல்லிட்டேன்.
ஆமாம், இங்கே வந்து நல்லா சவுண்டு விடுங்க. வீட்டுக்கு போய் உங்கள் அண்ணனை திட்டுறீங்க, சந்தோஷ திட்டுறீங்க, ஏன் உங்கள் பையனை கூட தான் திட்டுறீங்க. ஆனால் அந்த கதிரு அவன் தான் இங்கே நடக்கிற எல்லாத்துக்குமே காரணம். அவனை மட்டும் உங்களால் ஒன்றுமே பண்ண முடியலையே சார்.
யாரு? நான் ஒன்றும் பண்ண முடியல, என்னால் எதுவும் பண்ண முடியலன்னு சொல்றியா?
ஆமாம் சார், எனக்கு என்னவோ உங்க டேலண்ட் எல்லாம் பொட்டுன்னு போயிடுச்சோன்னு டவுட்டா இருக்கு சார். சுத்தி வளைச்சு பார்த்தா அந்த கதிரை பார்க்கறதுக்கே நீங்க பயப்படுறீங்களோன்னு தோணுது சார்.
ஐயோ நாயுடு, வாயை மூட போறியா இல்லையா சொல்லிட்டேன் நான்.
ஐயோ நாயுடு, வர வர நீ குடிச்சா என்ன பேசுறன்னு தெரியாம பேசுறியா? வாயை மூடி தொலையா.
வை நான் வாய முன்னும் நான் உண்மையத்தான சொல்றேன். இருக்கிறாரு இந்த நடராஜன் சாரு, இவர் நம்ம கிட்ட தான் பெரிய வீரம் மாதிரி பேசுவாரு. அந்த புள்ள பூச்சி கதிரு, அவனை இவரால ஒண்ணுமே பண்ண முடியலையே.
ஆ
இவருக்கு ஒரு செட்டப் இருக்கிறதா கொளுத்தி போட்டதே அவன்தான். அவனை விட்டுட்டு சந்தோஷ பழி வாங்க போறாராம், ஸ்ரீலதாவை கண்டுபிடிக்க போறாராம். காமெடி பீஸ் பா இவரு.
பேசாத பேசாதன்னு சொல்லிட்டே இருக்கிற கேட்குறான் அவன்.
சார், என்ன சார் இப்படி பண்ணிட்டீங்க?
டேய் கதிர், என்ன நிலைமையில என்ன கொண்டு வந்து வச்சிருக்க பாத்தியா? உன்னால இந்த கையாலாதவெல்லாம் என்ன கண்டபடி பேசுறான். உனக்கு நான் யாருன்னு புரியல. செத்து போனவன் அப்பனை கேட்டா சொல்லுவான் நான் யாருன்னு. அப்பவும் புரியலன்னா நானே வரேன், நேராக வந்து உனக்கு புரிய வைக்கிறேன்.
சார்
நான் அப்படியே மூஞ்சிலே நான் கழிவு.
நடராஜன் சார் ப்ளீஸ், ஓவராக குடிச்சிருக்கீங்க. இந்த நிலைமையில் நீங்கள் வெளியில் போகாதீங்க சார்.
ஏய் சே போட, சும்மா அறிவில்லை உனக்கு. அவனுக்கு என்ன ஆச்சு பார்த்தல, அது உனக்கும் நடக்கும். இப்போ அங்கே ஒருத்தன் என் நிம்மதியை கொலைச்சிட்டு அவன் மட்டும் வீட்டில் நிம்மதியாக உட்காந்துருக்குறான். என்ன இங்கே உட்காந்து சிங்கி அடிக்க சொல்கிறீங்களா? தடுக்காத ஆடிட்டு அப்புறம் உழுவும் உனக்கும். நகரு, மரியாதையை காப்பாற்றிக்கோ. டேய் கதிர், உனக்கு உன்னை இன்னைக்கு கொல்லாம விடுறதில்லை நான். ஆமாம், ஏய் போடா.
சார் சார், யோ நாயுடு, யோ நாயுடு, யோ என்னையா உயிரோடு இருக்கியா செத்து போயிட்டியா? அந்த ஆளு குடிச்சு கலாட்டா பண்ணிட்டு போறாரு.
இன்னொரு பெக்கு ஊத்து ஆடிட்டு, இன்னொரு பெக்கு ஊத்துற
இன்னொரு பெக்கா? ஐயோ ச்சே.
ஊத்துற சோட்ட.
Stop stop stop.
இங்கே
இங்கே தான் நிறுத்த. மீட்டருக்கு மேலே காசு கேட்டல, இந்த மீட்டருக்கு மேலே வைக்கிறேன், எடுத்துக்கோ போ.
என்ன வில்லங்க வீட்டுக்கே வருது.
ஏய்
ஒத்தையாக வந்தாலும் பரவாயில்ல, ரெண்டு ஆளாவில் வருது போல இருக்கு. சரி சமாளிப்போம். ம்,
டேய், மீச முழிச்ச கரப்பாம்பூச்சி, கூப்பிட்றா அவனை, கூப்பிட்றா கூப்பிட்றா.
யாரை கூப்பிடணும்?
ஆ, யாரை கூப்பிடணுமா? ஐயோயோ, எவ்வளோ பெரிய நடிகன்றா நீ. நான் யாரை கூப்பிட சொல்கிறேன்னு உனக்கு புரியவே இல்லைல்ல. அவ்வளோ நல்லா உன் அக்கா புள்ள இருக்கான்ல, கதிர் அலேஸ் மதன், அவனை கூப்பிடு போ. கூப்பிடுறா.
என்ன விஷயம்னு சொல்லுங்க.
நீ என்ன அவனுக்கு செக்ரட்டரியா? உங்ககிட்ட எதுக்குடா சொல்லணும்? போ, கூப்பிடுறா அவனை கூப்பிடு போ.
ஏங்க இப்போ நீங்கள் நிதானத்தில் இல்லை, போயிட்டு அப்புறமா வாங்க, அப்புறம் பேசிக்கலாம்.
வெறப்பா பேசுனா பயந்துடுவேன் நினைக்கிறேன். நீலாம் போடி போய, என்கிட்ட பேசுறதுக்கெல்லாம் உனக்கு தகுதியே கிடையாது. கூப்பிட்றா அவனை. கதிர்ன்ற பேரை மதன்னு மாற்றி ஃபோர்ஜரி பண்ணி எங்கள் வீட்டு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு அதோடு நின்னானா 500 கோடி ரூபாய் சொத்தை ஆட்ட போட்டானே.
அப்போ அடி வாங்காமல் போக மாட்டேன்.
உன் அக்கா பெற்ற அரும மவன் மிஸ்டர் கதிர் அலேஸ் மதன், அந்த ஃப்ராடுகிட்ட தான் நான் பேசணும்னு சொன்னேன். உன்ன மாதிரி மீசை வச்ச காட்டான் புறம்போக்கிட்டலாம் நான் பேச மாட்டேன். கூப்பிடுவான். போடா போடா, போய் அந்த ஃப்ராடை வர சொல்கிறா, போடா.
இங்கே பாருங்க, சம்பந்திங்கன்னா பேசுறதுக்குன்னு ஒரு லிமிட் இருக்கு. நீங்க பாட்டுக்கு என் மருமகனை பிராடு அது இதுன்னு பேசுனீங்க, அப்புறம் நான் சும்மா இருக்க மாட்டேன். ஆமா.
ஐயோ, இது பர்றா கரப்பாம்பூச்சிலாம் கட்ட குரல்ல பேசி மிரட்ட ஆரம்பிச்சிச்சுடா. இப்படிலாம் பயமுறுத்தாதீங்க சார், நான் அப்படியே பயந்து போயிட்டேன். ஏய் முட்டாள் காட்டான் நீ, எரும மாடு மாதிரி இருக்கிற நீ, என்ன தைரியம் இருந்தால் நீ என் எதிரில் நின்று எனக்கு சதிக்கு சமமாக பேசுவ. ஆ?
Bommalaatam எல்லாம் Bommalaatam, Bommalaatam எல்லாம் Bommalaatam.